தீர்மானங்களை நிறைவேற்றினார் அதில் முதல் தீர்மானமாக எங்கள் உதயதேவன் கார்த்தன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினோம் அதற்கு பிறகு ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அந்த தீர்மானத்திற்கான காப்பி உங்க எல்லாருக்கும் இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன் அதுல நாங்கள் சொன்னது போல காத்தனுடைய இந்த கோவிலை அனைத்து மக்களும் எப்பொழுதும் வந்து தரிசிக்கக்கூடிய அளவு ஒரு மிகச்சிறந்த கோவிலாக உறுதியாக உருவாக்க இருக்கிறோம் இப்பொழுது இங்கே நடந்து கொண்டிருக்கும் வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட் மூலம் இந்த அன்னதானம் எப்பொழுதும் தொடரும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திட்ட உதவிகளையும் இங்கு வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் கேப்டனுடைய இறுதி பயணத்தில் நேராகவும் தொலை பல்வேறு விதமாக வந்து அஞ்சலி செலுத்திய எல்லாருக்குமே தமிழக அரசு முதல்வர் பிரதமர் ஆளுநர்கள் மத்திய அமைச்சர்கள் நமது மாநில அமைச்சர்கள் கலைத்துறையை சேர்ந்த சகோதரர்கள் எங்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் உலகம் முழுவதும் வாழும் ஈழத்தமிழர்கள் நமது கேப்டனை தங்கள் நெஞ்சிலே நீங்க இடம்பெற்றிருக்கும் கேப்டனை மனதில் வைத்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இந்த நேரத்தில் கேப்டனுக்கு இறுதி மரியாதையாக அரசு மரியாதை செலுத்திய தமிழக அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தேமுதிக சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா தீவுத்திடல் வேணும் அப்படின்னு கேட்டப்போ பல பேர் சொன்னாங்க பதினாலு கிலோமீட்டர் இருக்கு அவ்வளோ தூரம் மக்கள் வருவாங்களா அவ்வளோ பெரிய க்ரௌடு அசம்பிள் ஆகுமா அப்படின்னு பல டவுட்ஸ் வந்தது ஆனால் நான் உறுதியாக சொன்னேன் தீவு திடலில் தான் வைக்கணும் அங்கே தான் இருந்து தான் தலைவருடைய இறுதி பயணம் வரணும் நீங்கள் யாரும் பயப்பட வேணாம் லட்சக்கணக்கான மக்களுடைய பயணத்தில் தலைவருடைய பயணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் நிச்சயம் வருவாங்க ஏன்னா அவன் நம்மளுக்கு மட்டும் தலைவர் இல்லை ஒட்டுமொத்த மக்களின் தலைவர் கேப்டன் அவர்கள் அப்படின்றது மக்கள் நிச்சயம் உணர்ந்து இருக்காங்க அதனால நிச்சயம் மக்கள் வருவாங்க அப்படின்னு கேப்டன் எப்பயுமே சொல்வாரு என்னுடைய எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு எனக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு சொல்வாரு கேப்டன் பத்தி பேசும்போது எனக்கு கொஞ்சம் நான் எமோஷன் ஆயிடுறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒரு இடம் இருக்குது இடம் இருக்குதுன்னு சொன்னார் அது கடைசியில் எங்கள் தலைமை கழகத்தில் இருக்கிற இடமே அப்படின்றது எங்கள் யாருக்கும் தெரியல அந்த இடத்துல இன்றைக்கி எங்கள் நம்ம தலைவரை நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம் இது கோயிலாக மாறி இன்றைக்கி எல்லா மக்களும் வந்து ஒரு தரிசிக்கின்ற ஒரு புனித தலமாக கோயிலாகவே இது மாறிடுச்சு நேற்று கூட நீங்கள் எல்லோரும் கூகுளில் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல கூகுளில் சர்ச் பண்ணா கேப்டன் விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு தான் வருது கேப்டன் விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு வருது இது இதுவரைக்கும் உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் நடக்காத ஒரு விஷயம் ஏன்னா ஒரே ஒரு விஷயந்தான் அவர் நல்லவர் அவரை நம்ம புரிந்து கொள்ளன இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் உணர்றாங்க அவர் கொடுத்ததெல்லாம் அன்பு அந்த அன்பு அவருக்கு பல மடங்கு திரும்பி கிடைச்சது அதுதான் அதனால் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்பி கிடைக்கும் அந்த அன்பை கேப்டன் வகுத்த வழியில் நிச்சயமாக நாங்களும் செலுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும் வேற ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க ஆமாம் இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் எங்கள் கட்சி வளர்ச்சியை பற்றி நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம் அப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன எடுக்கணும் என்ன நம்ம செய்யணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது எல்லா மாவட்ட செயலாளர்களுமே அவங்கவுங்க சொந்த கருத்தை பேசினாங்க அத்தனை பேருடைய கருத்தும் அதில் நிறைய பேர் சொன்னது தேமுதிகாவுக்கு நிச்சயமாக இந்த முறை நாம் தனியாகவே களம் காண்போம் அப்படின்றத ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தாக சொன்னாங்க இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்க போகின்ற முதல் தேர்தல் ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணமும் இன்னைக்கு நாம கேப்டன் வந்து மக்களே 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 நின்று மக்களுக்கு சொல் பேசினதும் அவர் செய்த நல்ல திட்டங்களையும் நாம புரிஞ்சுக்கல அப்படின்ற குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கண்ணீர் மல்க இங்க வந்து கேப்டன் கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்கின்ற எவ்வளோ மக்களை நான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதனால கேப்டனுக்கு வந்தது சிம்பதி அலையின் மட்டும் நினைச்சிடாதீங்க இது சிம்பதி ஓட்டம் மாறப்போகுது இது சிம்பதின்னு நினைச்சிடாதீங்க அனைவருமே இன்னைக்கு ஒரு நல்ல தலைவரை நாம இழந்துட்டோம் ஒரு நல்லவரை நாம இழந்துட்டோம் இது மாதிரி ஒரு தலைவரை இனி நாம் எப்போ பார்க்க போர்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் இளைஞர்கள் பெண்கள் பெரியவர்கள் ஆண்கள் என்று எல்லாருமே அந்த குற்ற உணர்வோடு கேப்டன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதை நாங்கள் டெய்லி இருக்கோம் அதனால் எல்லாருடைய கருத்து நாம் நிச்சயமாக கேப்டன் வகுத்த வழிபடி இந்த தேர்தலில் தனித்து களம் காண்போம் என்பது எல்லா மாவட்ட செயலாளருடைய கருத்து இருந்தாலும் மொத்த நாலு வழிதான் ஒன்று ஏடிஎம்கே அலையன்ஸ் இன்னொன்று ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒன்று பிஜேபி அலையன்ஸ் இல்லை என்னால் தனி இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து மீதி இருக்கின்ற மூணு அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு அதாவது எப்படி நாங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பதினான்கு சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முழுவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க தான் நாங்கள் வந்து குழு அமைக்க போகிறோம் எல்லார் இடத்துலையுமே தேர்தலுக்கான பணியை அதாவது எங்களுடைய ப கட்சி பணியை தொடங்கியாச்சு பூத் கலைகள் வரைக்கும் நாங்கள் அமைச்சு உட்கட்சி தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம் ஆனால் இப்போ வரப்போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றதுனால யாருடன் கூட்டணி என்பதை தான் நாங்கள் அதை பற்றியே யோசிக்க போகிறோம் அதனால் நானும் ரெண்டு மூணு நாளாக எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தேன் நீங்களாக வந்து ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க நாலு ப்ளஸ் ஒன்று யாரும் அவங்களுக்கு தான் அப்படின்றீங்க எந்தெந்த தொகுதி அதாவது கள்ளக்குறிச்சி கடலூர் தர்மபுரி எதைதான் நீங்களாக நீங்கள் ஒரு தொகுதிகள் பேரையும் சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அதிமுக கூட கூட்டணியாக இல்லை பிஜேபி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே யூகங்கள் தான் இதுவரைக்கும் அஃபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசலை எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை பேசி கலைத்து பேசி அவர்கள் கருத்தை கேட்ட பிறகுதான் எங்களுடைய தேர்தல் பணியவே நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை உங்கள் தெளிவாக நான் சொல்கிறேன் அதனால் இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க எதுவாக இருந்தாலும் தலைமை கழகம் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் செய்தி தான் உண்மை செய்தி என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் அதனால் அடுத்தது நீங்கள் எங்களுடைய தீர்மானத்தில் பார்த்துருப்பீங்க நான்கு மண்டலங்களிலும் கேப்டனுடைய நினைவஞ்சலியோட புகழாஞ்சலி நினைவு அதை செய்யலாம் அவள் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி வச்சு நான்கு மண்டலங்களிலும் நடத்த இருக்கிறோம் அது எப்போது என்கின்ற தேதியும் உங்களுக்கு அறிவிக்கப்படும் வருகின்ற பனிரெண்டாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாள் அந்த கொடி நாளை தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கழக கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்து தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நாளையும் நாங்கள் கொண்டாட இருக்கிறோம் அது முடித்தோடனே நான்கு மண்டல பொதுக்கூட்டம் இருக்குது மாபெரும் பொதுக்கூட்டமாக அதை நடத்த இருக்கிறோம் அதற்குள்ள எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் உறுதியாக முடிவெடுத்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சொன்னேன்னு அதான் இப்போ சொன்னேன் ஃபோர்டீன் பிளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல பதினான்கு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் அதான் இன் இன்றைக்கி தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குகிறோம் யார் போட்டியிட போகிறார்கள் எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம் எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் டிசைட் பண்ண போகிறோம் அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை இல்ல தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ல மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசல அவங்களும் எங்ககிட்ட கிட்ட பேசல எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட தான் நாங்க எங்களுடைய வேலையை தொடங்குவோம் நான் சொல்லியிருந்தேன் இனிமேலதான் அத பத்தி நாங்க யோசிப்போம் கடைசி நேரத்துல இப்ப எந்த கட்சி அறிவிச்சிட்டாங்க எந்த கட்சி எந்த கூட்டணி திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருக்காங்க அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு தான் ஒரு செய்தி நானும் எல்லாம் நியூஸ் பாக்குறேன் எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க யாரும் அறிவிக்கலையே ஏன் அந்த மாதிரி ஒரு கொஷினை நீங்கள் தயவு செஞ்சு எழுப்பாதீங்க ஏன் கடைசியில் தான் தேமுதிக முடிவு எடுக்குதுன்றது கேட்காது எந்த கட்சியோ எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல நாங்களும் இன்றைக்கும் மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம் வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம் தேர்தல் என்றாலே சவால் தான் தேர்தல் என்றாலே சவால் தான் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்ச ஒரு தலைவர் அது திரையுலகமாக இருந்தாலும் சரி அரசியலாக இருந்தாலும் சரி இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளாக உருவானவங்க தான் ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராம சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குரிய இரண்டு தேர்தல்களை தனியாக களம் கண்டு பத்து பதி ஏறக்குரிய பதினோரு பர்சன்ட் ஓட்டுகளை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம் அதனால எல்லாமே சவால் தான் தேர்தல் அப்படின்னாலே சவால் தான் அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த பத்தொன்பது ஆண்டு காலமும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றோம் அதே அப்படி என்ன கொள்கை எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை அதுக்காக கொள்கை இருக்குது வெறும் ஒரு சீட்டு கொடுக்குறோன்னு எந்த கூட்டணியா ஒத்துக்குவாங்களா கொள்கை என்ன என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்க தே கேப்டன் அறிவித்த கொள்கையை விட இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல யாராவது சொல்லியிருக்காங்களோ நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் ஏதோ ஒன்று சொல்லணுன்றதுக்காக அப்படி தயவு செஞ்சு பேசாதீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க கேப்டன் சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியணும்னா நான் சொல்கிறேன் ஒரு நாலு வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர் லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர் அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர் எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர் இது எல்லாமே சித்தாந்தம் நீங்க சமூக நீதி ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்திற்கு அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றே குளம் ஒருவரே தெய்வம் என்று வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் கேப்டன் அவர்கள் வருஷத்தில் இருக்கிறப்ப கொள்கை என்ன சித்தாந்தம் என்ன சமூக நீதி என்ன தயவு செஞ்சு இந்த கேள்வியை யாரும் எழுப்ப வேணாம் என்றால் என்கிட்ட தனியா கேளுங்க விளக்கத்தை கொடுக்கிறோம் எங்க மேனிஃபெஸ்டோ கொடுக்கிறோம் முதல்ல புரிஞ்சுக்கங்க ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பித்த எங்கள் கொள்கை என்ன எங்களுடைய சித்தாந்தம் என்ன சமூக நீதி என்ன எல்லாத்தையும் தலைவர் மேடையிலே சொல்லியிருக்காரு எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையிலேயே எல்லாமே நீங்க கேட்குற அத்தனைக்கும் பதில் இருக்கிறது அதனால நீங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்காம நீங்கள் அதை பத்தி புரிஞ்சுக்காம என்ன கொள்கை என்ன கொள்கை என்பதை விவாதங்களில் அமர்பவர்களாக இருக்கட்டும் யூடியூப் சேனல்களாகட்டும் எந்த சேனலாக இருந்தாலும் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க ஏன்னா கேப்டனை விட ஒரு சிறந்த ஒரு தலைவரை இனிமேல் இந்த உலகம் ஒரு நல்லவரை பார்க்குமா என்பதை ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்தில் கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்டே இல்லாமயே எனவே ஊடக நண்பர்களே உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன் அட்லீஸ்ட் இனிமேலாவது தேமுதிக ஒரு நல்ல கட்சி லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர நேரடியாக மக்களுக்கான கட்சி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் கேள்வி கேளுங்க எழுதுங்க எனி டவுட்ஸ் இருந்தால் வாங்க நான் இருக்கேன் கழகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம் எனவே அது எல்லா லட்சியம் எல்லா கொள்கை எல்லா சித்தாந்தம் எல்லா சமூக நீதியும் இருக்கின்ற ஒரு கட்சி தான் தேமுதிக வாழ்த்துக்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு இது முடிஞ்சிருக்கிறது அடுத்த கட்ட ஆலோசனை எப்போ என்பது உங்களுக்கு நாங்கள் தலைமை கழகம் அறிவிப்போம் அப்போ மீண்டும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை அழைப்போம் இல்லை நாங்கள் சொன்னோம்ல நான்கு மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம் அங்கு சென்று அங்கே எங்கள் நிர்வாகிகளை சந்தித்து அதுக்கான ஒரு முடிவை உங்களுக்கு சொல்வோம் வேற இல்லை இனிமேல் தான் டிஸ்கஸ் இப்போ தான் ஃபைனல் பண்ணியிருக்கு அந்த நான்கு மண்டல மாபெரும் பொதுக்கூட்டம் எப்போங்கிறதை உங்களுக்கு நாங்க நிச்சயமாக சொல்றோம் அதற்கு முன்னாடி டெ ஃபெப்ரவரி டுவெல்த் எங்களுடைய ப்ளாக் டே இருக்கு கொடிநாள் அதை மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் செய்ய நாங்க நாங்கள் இருக்கோம் இன்றைக்கே மாவட்ட செயலாளர்கள் ஆள் எல்லோரும் சொல்லிட்டாங்க நாளையிலிருந்தே எங்களுக்கான தேர்தல் பணியை அந்தந்த மாவட்டத்திலே நாங்கள் தயார் செய்ய ஆரம்பிச்சிடுவோம் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு கூத்து இருக்குது அதை போய் எல்லாத்தையும் சரி செய்து தேர்தலுக்கு தயாராக தேமுதிகவை ரெடியா நாங்க வைக்க தயாராகிடுவோம் என்பதை மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க இல்ல நாளைக்கு அப்படின்றது சொல்ல முடியாது நிச்சயமாக யார் அந்த குழுவில் இருக்க போறாங்க இன்னும் இல்லாம ஒரு ரெண்டு மூணு குழுக்கள் அமைக்க இருக்கோம் அது யார் யார் அந்த குழுக்களில் இருப்பாங்க யார் அதிகாரபூர்வமாக பேச போறாங்க என்பதை எல்லாமே உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும் சரிங்களா யா லேட்டர் லேட்டோன் இல்ல எல்லாருக்குமே அந்த உரிமை கொடுக்கப்பட்டது அவங்கவுங்க பர்சனல் கருத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு அத்தனை பேருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏன்னா எல்லோரும் எங்கள் எங்கள் கழகத்தில் இருக்கிற மாவட்ட செயலர் சாதாரண நினைக்காதீங்க மிக புத்திசாலிகள் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் மட்டும் அவங்க யோசிக்கல இருபத்தஞ்சில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் இருபத்தியில் ஆறில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இதை அத்தனையும் கணக்கு பண்ணி தான் இன்றைக்கி எங்கள் டிஸ்கஷனே இருந்திருக்கிறது இதை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்கு ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லி இருக்காங்க இதுல மெஜாரிட்டி மைனாரிட்டி கிடையாது அவுங்க அவங்க கருத்துக்களை சொல்கின்ற உரிமையை கொடுத்திருக்கும் அவங்க அவங்க கருத்துக்களை பகிர்ந்து அதான் இப்ப சொன்னல இன்னும் யார் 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 போட்டியில நிக்க போறோம் எந்த தொகுதி எதுவுமே இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க எதுவுமே முடிவு செய்யல ஆனா மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே விஜய் பிரபாகரன் ஏதாவது ஒரு தொகுதியில் நிச்சயம் போட்டியிடணும் என்ற அவங்க கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க நான் போட்டியிடணும் சுதீஷ் போட்டிடணும் அன்னைய எல்லாரும் யார் யாரெல்லாம் போட்டியிடணும் அப்படின்ற கருத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதனால் எந்தெந்த தொகுதி கிடைக்க போகிறது எத்தனை சீட்டு அதுக்கப்புறம்தான் யார் வேட்பாளர் அப்படின்றத உங்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும் ஓகே வேர் எனி டவுட்ஸ் சாப்பிட்டீங்களா எல்லோரும் முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா எல்லாரும் சாப்பிடணும் ஏன்னா இங்க வந்தா நிச்சயம் அனைவரும் சாப்பிடணும் அதான் கேப்டனுடைய எப்பவும் சொல்றதா நானும் சொல்றேன் நீங்க வரும் பொழுது அத்தனை பத்திரிக்கையாளரும் சாப்பிடணும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றத எங்க எண்ணம் எனவே வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்